Hello guys, இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிற நிறைய பேர் அவங்கள நினச்சி கவலைப்படுற விஷயம் ஸ்பீக்கிங், அதாவது மற்றவங்க கூட எப்படி பேசுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது. இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி என்னால் பேச முடியாது, ஏன்னா நான் ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு. இதுதான் தவறான விஷயம். ஏன்னா நம்ம இந்த உலகத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்தோம் அப்படின்னா மெஜாரிட்டியாக அட்ராக்டிவாக மற்றவங்களை கவரக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாமே ஒரு இன்ட்ரோவர்ட்டாக தான் இருந்திருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க தான் மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுறாங்க, மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்பீக்கிங் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்கில். ஏன்னா எந்த வேலையில இருந்தாலும் எந்த ஸ்கில்லை நம்ம கற்றுருந்தாலும் முக்கியமான அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில்லை நம்ம கற்றுக்கும் போது தான் மற்றவங்களுக்கும் நமக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட், மற்றவங்க கூட பேச பயப்படுறீங்க அப்படின்னாலும் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மற்றவங்க கிட்ட நம்மளால் பேச முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு முழுமையான புரிதல் வேணும். அப்படி இருக்கும்போது தான் அந்த விஷயத்த நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த ஸ்பீக்கிங் ஸ்கில் அப்படிங்கிறது மனுஷனுக்கு இயல்பாக வரக்கூடிய ஒரு ஸ்கில் தான். இது ஏன் மற்றவங்களால பேச முடியலை, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ப்ராக்டிஸ் இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு பேசவே முடியாத குழந்தைய மக்கள் இருக்க இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த குழந்தை கொஞ்ச நேரத்திலேயே மற்றவங்க பேசுறதை அப்சர்வ் பண்ண கற்றுக்கும். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுலையும் சரி இப்பவும் சரி ப்ராக்டிஸ் இல்லாத காரணத்தினால மற்றவங்க கிட்ட ஈஸியாகவே அவங்களால பேச முடியறதில்ல. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரு அஞ்சு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் சுலபமாகவே எல்லாரு கூடயுமே பேச முடியும். முதல் விஷயம் என்னன்னா ஸ்மைல். மனுஷங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான விஷயம்தான் அது. நம்ம என்னதான் ஒரு மூடு சரியில்லாம ஒரு கோவத்தோட இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்மைலான ஃபேஸையோ ஒரு ஸ்மைல் பண்ணக்கூடிய ஒரு நபரையோ பார்த்தா நம்ம மூடு மாறிடும். மற்றவங்களை பார்த்து நம்ம ஸ்மைல் பண்ணும்போது என்னதான் அவங்களுக்கு நம்மளை தெரியாம இருந்தா கூட அவங்க ஈஸியாவே நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணிடுவாங்க. நீங்க அடிக்கடி கடைக்கு போகும்போது உங்களோட தெருவிலையோ இல்லை உங்க வீட்டு பக்கத்துலயோ சில பேரை பார்த்துருப்பீங்க, ஆனா பேசியிருக்க மாட்டீங்க. ஸோ இனிமே நீங்க அடிக்கடி போகும்போது அவங்கள பார்த்து சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களும் திரும்ப உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்மைல் பண்ணும்போது அடுத்த வாட்டி அவங்க உங்களை பார்க்கும்போது அவங்களே உங்ககிட்ட கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்த விஷயம் விஷ் பண்றது. ஏன்னா ஃபர்ஸ்ட் விஷயத்த நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டீங்க, அதாவது சிரிச்சிட்டீங்க. நீங்க மற்றவங்களை பார்த்து சிரிக்கிறதால அவங்க கூட நீங்க ஃப்ரெண்ட் ஆகுறத மன ரீதியா நீங்க புரிய வச்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க அடுத்த தடவை அவங்கள பார்க்கும்போது அவங்க உங்களை பார்த்து சிரிப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு நீங்க குட் மார்னிங் இல்லைன்னா குட் ஈவினிங் இந்த மாதிரி விஷ் பண்ணலாம். நீங்க விஷ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க விஷ் பண்ணாம இருக்க மாட்டாங்க, அவங்களும் திரும்ப விஷ் பண்ணுவாங்க. அடுத்து மூணாவது பொதுவான டாபிக்கை பேசுறது. அதாவது நீங்க அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டீங்க, விஷ் பண்ணிட்டீங்க, அப்ப கூட உங்களை பார்த்து அவங்க கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா அப்பவுமே அவங்க கிட்ட உங்களால பேச முடியும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா பொதுவான இல்லைன்னா ஏதாவது Trending ஆன கேள்வியை அவங்க கிட்ட கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று அந்த தெருவில் ஏதாச்சும் சத்தம் கேட்டுச்சு, இல்லை நேற்று ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. அடுத்து நாலாவது, இன்னும் இந்த கான்வர்சேஷனை நீங்க டீப்பா கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களோட அந்த ஹாபியை பத்தியோ இல்ல அவங்க ஃபேமிலியை பத்தியோ நீங்க கேட்கணும். ஏன்னா அவங்களோட ஃபேமிலியை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதே மாதிரி அவங்களோட ஹாபியை பத்தியும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்கறதால அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நிறைய இருக்கும். அதனாலேயே அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப நேரத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு. அடுத்து அஞ்சாவது விஷயம், நீங்க அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும் அப்படின்னா இதை பண்ணுங்க.
அதாவது காம்ப்ளிமெண்ட். நீங்க அவங்கள புகழணும். ஏன்னா சைக்காலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களுக்கு புகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதனாலேயே நீங்க ஜென்யூனான ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க சட்டை நல்லா இருக்கு, இதை நீங்க எங்கிருந்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்ல அவங்க சோஷியல் மீடியால அவங்க ரீசெண்டாக போட்ட போஸ்ட்டை பத்தி நீங்க பேசலாம், இல்ல ஸ்டோரியை பத்தி பேசலாம். அப்புறம் கடைசியா போனஸ் டிப். இது வரைக்கும் சொன்ன எந்த டிப்பையுமே நீங்க ஃபாலோ பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த ஒரு டிப்பை நீங்க ஃபாலோ பண்ணா போதும், மத்தவங்க கூட ஈஸியாவே உங்களால கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ண முடியும். என்னன்னா உங்க கிளாஸ்லயே மத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வகையில நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து அவங்க என்னெல்லாம் பண்றாங்களோ அதை நீங்க அப்சர்வ் பண்ணா மட்டும் போதும், அது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ல கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சிடும். காலப்போக்கில் உங்களுக்கே தெரியாம நீங்களும் அந்த ஸ்கில்லை கத்துக்குவீங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ சொன்ன இந்த டிப்ஸை நீங்க கரெக்டாக ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலையும் மற்றவங்க கூட கான்வர்சேஷனை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.